கந்த சஷ்டி கவசம் இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் கிடையாது, எவ்வளவோ நாடுகள்ல கோடிக்கணக்கான தமிழர்கள், இந்தியர்கள், இந்துக்கள் பின்பற்றக்கூடிய ஒரு விஷயம். அதை நீங்க இவ்வளவு கொச்சைப்படுத்தி இவ்வளவு ஒரு பிரச்சாரம் செய்யும் போது அப்ப திமுக களத்திற்கு வந்து அதை எதிர்த்ததற்கான ஒரு சான்று காண்பிக்க முடியுமா?
நீங்க வந்து கந்த சஷ்டி கவசத்தை பாட முடியல அப்படின்னு வருத்தப்படுறாரு. நீங்க பாருங்க, தேவாரத்தை பாட முடியல. கந்த சஷ்டி கவசத்தை மட்டுமா? தேவாரத்தை எங்க பாட முடியல? மசூதியில போய் இல்ல, பள்ளிவாசல்லையோ தேவாலயத்திலோ இல்ல. தேவாரத்தை காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறி குய்ப்பது வேதம் நான்கில் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாய என்று ஆறுமுகசாமி ஓதுவார் என்ற ஒரு ஹிந்து, ஒரு சைவ சமய வழிபாட்டாளர் சிதம்பரம் சிவன் கோயில்ல போய் பாட முடியல. அவருக்கு பேராபத்து இருந்துச்சு. யாரால ஆபத்து? சக ஹிந்து தீட்சிதர்களால் ஆபத்து. அவரை அடித்து தூக்கி வெளியில வீசிட்டாங்க. பவன் கல்யாணம், மரியாதைக்குரிய ஹெச் ராஜாவோ, இன்றைக்கு இந்த மாநாட்டை நடத்திய ஹிந்து முன்னணியோ, RSSஓ அன்றைக்கு ஆறுமுகசாமி ஓதுவாருக்கு ஆதரவாக நின்றுக்கணுமா இல்லையா களத்துல? ஏங்க தேவாரம் பாடக்கூடாதா? இது என்னங்க, ஒரு ஹிந்து கோயில தேவாரம் பாடக்கூடவா அனுமதி இல்லை? கேட்டிருக்கணும், கேட்கல.
இந்து முன்னணின்னு ஏற்படுத்ததே இந்துக்கள் ஒற்றுமைக்கும் இந்துக்களுக்கான உரிமைகளுக்கும் போராடுவதற்கு தான்.
இப்போ மேல்பாதி கிராமத்துல ஒரு ஹிந்து கோயிலுக்குள்ள போகணுங்கிறாங்க, இன்னொரு ஹிந்து கோயிலுக்குள்ள போகக்கூடாதுங்கிறாங்க. ஹிந்து முன்னணி அங்க போய் ஒரு மாநாட்டையோ ஒரு கருத்தரங்கையோ நடத்தி இந்த ஹிந்துக்களுக்காக நான் நிற்கிறேன், இந்த ஹிந்துவுக்கு ஒரு ஆபத்து, இந்த ஹிந்துவை ஏன் உள்ள விட மாட்டேங்க கேட்டிருக்கணும், கேட்கல. நான் ஒரு மிகப்பெரிய ஹிந்துவை சொல்றேன், அவருக்கே இப்ப பிரச்சனை வந்துச்சு. நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்கள், அவர் ராமர் கோயிலுக்குள்ள பிரதிஷ்டை செய்வதற்காக போறார். அவர் எப்படி கருவறைக்குள்ள போய் ராமர் சிலையை தொட்டு பிரதிஷ்டை செய்ய கொடுக்கலாம் என்று கடும் எதிர்ப்பை கிளப்பியவர் பூரி சங்கராச்சாரியார் உள்ளிட்ட பெரும் மடாதிபதிகளிடமிருந்து. ஆனா அவரை தொட்டு எப்படி நீங்க வந்து ராமர் சிலையை கொடுக்கலாம்னு கேட்டாங்க. அன்றைக்கு நரேந்திர தாமோதரதாஸ் என்ற மோடிக்கு ஆதரவாக, பூரி சங்கராச்சாரியாருக்கு எதிராக, ஐயோகோ ஒரு ஹிந்துவுக்கு பாதிப்பு, ஒரு ஹிந்து ராமர் சிலையை தொடர்வதற்கு யார் நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறதுன்னு கேட்டிருக்கணும். கேட்டீங்களா? கேட்கல. இதே திருச்செந்தூர் முருகன் கோவிலில் எங்க பாட்டை முப்பாட்டேன் கோயிலுக்குள்ள போறதுக்கு லண்டன் பிரிவியூ கோர்ட் வரைக்கும் போய் என்ன செய்ய வேண்டியிருந்துச்சு? வழக்காட வேண்டியிருந்துச்சு. தடுத்தவர்கள் யார்? இஸ்லாமியர்களா கிறிஸ்தவர்களா? சக ஹிந்துக்கள் தான். அன்னைக்கு நீங்க எல்லாம் எங்க போயிருந்தீங்க?
அதாவது ஜனசங்க காலத்திலிருந்து நீங்க இந்துக்கு எதிரானவர்கள் சொல்லிட்டே தானே இருக்கோம்.
சார், இங்க ஹிந்துவுக்கு ஆபத்து. எந்த ஹிந்துவுக்கு? வாழ்நாள் முழுக்க ராம் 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 என்று ராமநாமத்தை வாயெல்லாம் ஒலித்த தேசப்பிதா மகாத்மா காந்தி சுட்டு படுகொலை செய்யப்பட்டது கோட்சே என்ற ஒரு ஹிந்துவால் தான், ஹிந்துத்துவ கொள்கையால் தான்.
நீங்கள் உங்கள் கட்சி மேடைகளில் இருக்கக்கூடியவர்கள் அவ்வளவு தவறுகளை செய்த போது, சட்டப்படியான தவறுகளை செய்த போது ஒரு நடவடிக்கை கூட எடுக்காம அவங்கள நீங்க என்கரேஜ் பண்ணிட்டே இருக்கீங்கன்னா இந்து மதத்தை பழிப்பதையும் இதெல்லாம் செய்வதையும் நீங்கள் ஆதரிக்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம்.
சார், எங்க தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழில் வழிபாடு நடத்தும் நாங்க கேட்கிறோம்.
நீங்க தமிழில் வழிபாடு நடத்துவதற்காக இதே ஹிந்து முன்னணி, இதே RSS, இதே பாஜக எத்தனை போராட்டங்களை நடந்துச்சு. இன்னைக்கு அங்கிருந்து ஆந்திராவிலிருந்து பவன் கல்யாணம் கூட்டிட்டு வரீங்கல்ல எங்கள் தமிழ் கடவுள் முருகனுக்காக. இந்த தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழில் வழிபாடு நடத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு டீம் எங்க போறாங்க? கோர்ட்டுக்கு போறாங்க. நீங்க யாருக்கு ஆதரவா நின்னீங்க? அதுல எங்களுக்கு ஆதரவா நின்னீங்களா? எங்களுக்கு ஆதரவா வந்தீங்களா? இல்ல இல்ல. அப்போ காலம் முழுக்க ஹிந்துக்களுக்கு இங்க ஆபத்து. நான் லாஸ்டா ஒன்று சொல்றேன். மரியாதைக்குரிய திரு ஹெச் ராஜா அவர்கள், பாஜகவுடைய மூத்த தலைவர், இந்த மாநாடு தொடர்பாக நேற்று ஒரு செய்தியாளர் சந்திப்பு சார். அதுல சொல்றாரு, நாங்க கோயிலுக்கு வர்றோங்கிற, சாமி கும்பிட வர்றோங்கிற எங்களை வராதேன்னு வெளியில நிப்பாட்டுறான். இன்னொரு பக்கம் ஐயா ஹெச் ராஜா என்ன சொல்றாரு, பேராசிரியர் ஜவாஹிருல்லா, ஆளூர் ஷானவாஸ் அவர் சொன்னது, பீட்டர் அல்போன்ஸ், இந்த மூவரும் தமிழர்கள் தானே, இவர்கள் தமிழர்கள் என்பது உண்மையாக இருந்தால் திருச்செந்தூர் முருகன் கோயில் குடமுழுக்கு விழாவில் கலந்து கொண்டு நெற்றியில் திருநீர் அணிய வேண்டும், இல்லை என்றால் தமிழர்கள் இல்லைங்கிறார். நான் இப்ப அதே கேட்கிறேன், ஐயா ஹெச் ராஜா அவர்கள், நம்முடைய மாண்புமிகு நீதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், இன்னும் யார் வேணாலும் வரட்டும். அப்படியே இன்னைக்கு இப்ப அந்த இது நடந்துச்சு, மாநாடு நடந்ததுக்கு பக்கத்திலேயே எங்க பாண்டி கோயில் இருக்கு. பாண்டி கோயில்ல நாங்க கிடா வெட்டி பொங்கல் வைக்கிறோம், பாண்டிக்கு படைச்சு வணங்குறோம். அந்த படையில நம்ம எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவோம். அது பிரசாதம், பாண்டி கோயில் பிரசாதம். நீங்க ஏத்துக்கலைன்னா நீங்க ஹிந்து இல்லைன்னு நான் சொல்றேன், நீங்க தமிழர் இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஒத்துப்பீங்களா?